Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசியதை ஒரு சிலவற்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளியில் மாணவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த அகாடமிக் இயரில் உள்ள வந்தவங்களோட ரிப்போர்ட் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் வெறும் முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது சதவீத மாணவர்கள் தான் தமிழக அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆய்வு அறிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் படித்தாங்க. இன்றைக்கி முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது சதவீத குழந்தைகள் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே அஞ்சு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் குறைந்து தனியார் பள்ளிக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காங்க. இவ்வளவு பில்டப்பு, இவ்வளவு பட்ஜெட்டு, அரசு பள்ளியை உங்களால் காப்பாற்ற முடியலைன்னா, அரசு பள்ளியில் தரத்தை கொண்டு வர முடியவில்லை என்றால் எதற்கு சமூக கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்க்கிழிய பேசுகிறீங்க? இதற்கு அரசு பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டும் என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.